அப்பா ஆச்சா தங்கக்குட்டி, அம்மான்னு கூப்பிடு, அம்மா அம்மான்னு கூப்பிடு தங்கக்குட்டி. பாருங்க, அந்த காசு இல்லாதப்பத்தான் அந்த நூறு ரூபாய்னாலே அது பெரிய காசா தெரியுது. நாள் வரைக்கும் நான் இப்போ யோசிச்சதே கிடையாது. இப்போ காசு ஃப்ரெண்ட்ஸ் உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. இது வந்து கிட்னிக்கு ரொம்ப நல்லதுங்களாமா.
ம்.
அப்புறம் வேற என்ன நன்மைகள் அப்படிங்கிறது தெரிஞ்ச கமெண்ட் சொல்லுங்க. கருப்பு திராட்சை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரும்பு வடச்சட்டி நாங்கள் வந்து வாங்கினோம் கறி வறுக்கலான்ட்டு. இது மாதிரி நான் கண்டுக்காமையே விட்டதுனால இந்த துரு பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நான் கழுவிக்கிறேன். இது எப்படி நீங்கள் பாருங்க, ஒரு வழியாக இரும்பு வடச்சட்டி சுத்தம் பண்ணி குடல் கறி வேக வச்சாச்சு. நீ சாப்பாடு வச்சா போதும். தயிர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். இன்னைக்கு வியாழக்கிழமை. பாருங்க, எங்கள் ஊரில் சந்தைனால அதனால வந்து கசாப்பு கடை போட்டிருக்காங்க. சரி, நுரையீரல் மட்டும் தனியாக வாங்கலான்னு வந்தால் இங்கே கிடைக்கல. அதனால நுரையீரல் சிறு குடல் பெருகுடல் கலந்து வெறும் குடல் மட்டும் வெட்டிட்டு இருக்கிறோம். அரை கிலோ வெட்டிட்டு வீட்டுக்கு போய் இன்றைக்கி சமைக்கணும். இன்றைக்கி ஒரு விளாக் மாதிரி போடலான்னு எடுக்கிறேன். பாப்பா எப்படி பார்க்குறீங்கன்ட்டு. சரி, இருசா வெட்டிட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், தண்ணி எவ்வளோ வேஸ்ட் பண்ணிட்டா வருங்க காய்கறி
ஏங்க தண்ணி வந்தா எனக்கு நான் என்னமோ வேணுக்குனே விட்ட மாதிரி வேஸ்ட் பண்ணிட்டு வேஸ்ட் பண்ணிட்டு நினைக்கிறேன்.
வேஸ்ட் பண்ணிட்டு பாருங்க எப்படி பிடிச்சிக்கிற பாருங்க.
கொழுப்பு எடுத்தவரை கொண்டுவ.
இது இன்றைக்கி தான் முதல் முறை தண்ணி வந்தாங்க பிடிக்கிற. இந்த ஐயா இருந்தால் இந்த ஐயா பிடிப்பாரு.
ம்.
ஆனால் அது ரெண்டு பேர்த்துக்கு பொதுவாக என்னன்னு தெரியல. ரெண்டு வீட்டுக்கு பொது தானே,
பொதுதான். ஆமா பொதுதான். அங்க இருந்து ஒரு அம்மா வரும்.
அவர் தான் பிடிப்பார், நாங்கள் பிடிக்கிறது இல்லை. அப்புறம் இன்றைக்கி அந்த ஐயாவுக்கு ஆனால் சரி நாங்கள் மூணு கேன் பிடிச்சிட்டுக்கிறோங்க. நூற்றி அஞ்சு ரூபா மிச்சம் எங்களுக்கு.
ஆமா, கேன்ல புடிச்சு வச்சிட்டோம்னா த- மிச்சம்.
தண்ணி பிடிச்சிட்டுக்கிறேன். நிறைய லெட்ரு வந்து நுரையில சிறுகோள் லெட்ரு வந்தாச்சு சொன்னேன் உங்கள்கிட்ட. அப்போ தண்ணி பிடிச்சாச்சு பாருங்கள். தண்ணி வந்து கேன் வந்து நிப்பாட்டி வச்சு பிடிக்க முடியல. அதனால் வழியாக பிடிக்கிறதுக்கு ஏதாவது போசி கீசி வேணும். போசி எடுத்துட்டு இன்றைக்கி தண்ணி பிடிப்போம். பாருங்க, அந்த காசு இல்லாதப்பத்தான் அந்த நூறுரூவாய்னாலே அது பெரிய காசாக தெரியுது. நாள் வரைக்கும் நான் இப்போ யோசிச்சதே கிடையாது. இப்போ காசு இருந்ததுன்னா இதெல்லாம் பிடிக்க வேண்டாம், கம்முன்னு வாங்கிக்கலாம் கடையில் அப்படின்ட்டு இருப்பேன். காசு ரொம்ப டைட் ஆயிடுச்சு இந்த மாதம். அப்புறம் ஆடாத ஆட்டம் போட்டால் அப்புறம் டைட் ஆகாமல் என்ன பண்ணு நம்பிருச்சா? ஓ, தண்ணி வீணாக போகும்.
அங்கிருந்து ஒரு பாட்டி வருவாங்க, அவங்களே
ஆமாம், என்னதான் இருந்தாலும் தண்ணி வீணாக போனால் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுல்ல.
ம். ஆமா, எங்க பார்த்தாலும் நிறுத்தி விட்டு வரும் வேஸ்டா போயிடும்.
பணம் கூட வீணாக போனால் எனக்கு தெரிவிக்கிறது இல்லை. என்னடி இப்படி மஞ்சளாக வருது தண்ணி?
அந்த தண்ணி அப்படித்தான் வரும், பைப் தண்ணி.
ஆ, அப்படியே குடிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
எங்க அம்மா வீட்டு சைடும் அப்படித்தான் வரும் நல்ல தண்ணி.
அப்படியே குடிச்சுக்குவீங்களா?
ம்.
சரிங்க, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
குறையா இருக்கிறதெல்லாம் நிற பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம் சரி, வழியை நப்பிட்டு பார்க்கலாம்.
ம். நீ எல்லாம் கொஞ்சம்.
இன்னொரு கேன் வேணாலும் பிடிச்சி வச்சுக்கலாம், நாலு கேனா. ஒரு வழியாக கேன் பாருங்க, மூணு கேன் பிடிச்சி வச்சாச்சு தண்ணி.
ம், இந்தாங்க உங்களுக்கு சத்துள்ள திராட்சை ஜூஸ்.
என்னப்பா ராஜை ஜூஸா?
ஆமா ஆ ஆமா, பாதாம் பிசினு, நாட்டு சர்க்கரை, திராட்சை.
பாருங்க, நேற்று சொன்னேன் பண்ணிட்டா. பாதாம் பிசுன்னு போட்டா. ஆ
உனக்கு அம்மா ஊத்திட்டு தரேன்.
ம் இந்தாடா மயிலு.
குடிக்குது.
குடிமா, நல்லா இருக்கும், இனிப்பாக்குது.
இங்கே உள்ள போகலாம், உள்ளே போகலாம்.
வாங்க.
ம்
ஆ மடியும்
எங்கே திராட்சை செஞ்சது?
அடுத்த சைடுல ஜார்ல இருக்கு பாருங்க.
உனக்கு கம்மியாக தான் இருக்க மாட்டேக்கு, எனக்கு ஊற்றி கொடுத்த.
அது வரும் ஒரு டம்ளர் குடிங்க.
சரி, பிசுனுங்க பிசுனு ஃபுல்லாக போட்டியா?
பிசன் ஃபுல்லா போடல, கொஞ்சம் இருக்குதா.
ஆ ம் நான் பார்த்தா அழகா இருக்குல்ல, நொங்கு மாதிரி நொங்கு மாதிரி.
ஓ ஆமா, உட்கார வச்சுட்டு வந்துட்டேன் மாமா.
ம்
அம்மா
உண்மையிலேயே செம்மையா இருக்குடி. ம் ம் ஆமாம்.
இன்னைக்கு போய் வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம்.
ஆ இன்னைக்கு சந்தைக்கு போகணும், வாங்கிட்டு வந்து.
ராஜா வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். அப்பா அப்பா ரெண்டு பேர்த்தையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க.
ஆமாம்.
அம்மா அம்மா அப்பா மாத்தி மாத்தி.
இப்போ நான் அந்த ஊக்கணுமா வீடியோ எடுத்துக்கிற சாமி வந்துடுறேன்.
ஆமா
ம் நீ உள்ளே போயிடுவார். அங்கே பாருங்க, அங்கே போய் நின்று அடியில் குமிஞ்சு அட்டைப்போட்டியில் இருக்கிறத எடுக்கணும்.
நோ வேண்டாம்.
ம் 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 ஃப்ரெண்ட்ஸ் உண்மையிலேயே சூப்பராக இருக்குது.
அது மெதுவாமா மெதுவா.
இது வந்து கிட்னிக்கு ரொம்ப நல்லதுங்களாமா.
ம்
அப்புறம் வேற என்ன நன்மைகள் அப்படிங்கிறது தெரிஞ்ச கமெண்ட் சொல்லுங்க. கருப்பு திராட்சை இன்னைக்கு சந்தைக்கு போவோம். இது என்ன போன வாரத்துக்கு முந்தின வாரம் வாங்கின திராட்சை இங்கே ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றோம்.
ஆமா, அது ஜூஸ் போட்டா இன்னும் ஃப்ரெஷ்ஷா வாங்கிட்டு வந்து போட்டா இது கூட நல்லா இருக்கும்ல.
இதே சூப்பராக இருக்குது, கெட்டு போகல.
ம் மயிலு.
நான் இன்னைக்கு வந்து சாயந்தரம் சந்தைக்கு போவோம். பாருங்க, காசு இல்லை. இந்த இந்த வாரம் வெறும் ஐநூறுரூவாய் வச்சு செலவு பண்ண போகிறோம். ஏங்க
ஆமா, ஐநூறு ரூபாய் வச்சு சந்தை செலவு பண்ண போறோம்.
இனிமே இப்படிதான் சிக்கனமாக இருக்கும். காசு இல்லாதப்ப தாங்க அந்த கஷ்டமே தெரியுது.
காசு கைக்கு வந்தாலும் இன்னும் இதே மாதிரியே இருக்கணும்.
இதே மாதிரியே இருக்கும்.
ம்
குடிடா, நான் என்ன எடுக்க சொல்லிட்டு இருக்கிறேன், குடி. நான் தான் வீடியோ எடுத்துக்கிறேன்னு தெரியுதுல.
இந்த மாதிரி மூஞ்சி திருப்பிட்டு போறது நல்லதெல்லாம் குடிக்க மாட்டேங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீ குடல் கறி செய்யறதுக்கு வந்து சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கறி மசால் பொடி, அப்புறம் கடைசியாக தேங்காய். இதுவும் தேவை. நான் ஆல்ரெடி செஞ்சு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க.
ம்
நான் நீ சமைச்சிட்டு பார்க்கலாம்.
ம்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சமையலுக்கு வந்து ரெடி பண்ணலான்ட்டு வந்தேன். வந்தோடனே பாருங்க தலைவர் வந்து உட்காந்தாரு பக்கத்தில். பாருங்க, வெங்காயம் தள்ளிக்கணும். வெங்காயம் தலை தடத்துலேருந்து கீழே தூக்கி தூக்கி வீசுறதுக்கு வந்து உட்காந்துட்டான் பாருங்க. இப்போ இருக்க ஆரம்பிச்சிட்டாரு தலைவர். இஞ்சி பூண்டு கரண்ட் வேறு போயிடுச்சு. அந்த இதான் அந்த சோலார் பல்பு பற்றி கேட்டிருந்தீங்க. அது வந்து சோலார் பல்ப் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து எப்படின்னா கரண்ட் போனாலும் எரியிற மாதிரி குண்டு பல்பு. அது இரநூறுவா சம்திங் வருது, ஒரு வருஷம் கேரண்டி. நீங்கள் அதை போட்டுவிட்டு எப்பவும் போல் கரண்ட் யூஸ் பண்ணிக்கலாம். கரண்ட் போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது எரியும். அந்த மாதிரி பல்பு அது. பாருங்க, இஞ்சி எத்த சோடு வாங்கிட்டு வந்துருக்கு பாருங்க, முப்பது ரூபா.
ம்
பெரிய இஞ்சி வாங்கிட்டு வந்துட்டேன். பத்து ரூபாய்க்கு வாங்கினா சீன் தீன் போயிடும். பச்சை மிளகாயும் அப்படி தான். அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் பத்து ரூபாய்க்கு கொடுங்க பத்து ரூபாய்க்கு கொடுங்கன்னா முதல்ல ஒரு நூறுரூவா நூற்றம்பது கிராம் போட்டிருந்தாங்க. இப்போ எழுபது கிராம் தான் போடுறாங்க. நான் இப்போ தான் வாட்ச் பண்ணேன், என்னடா எத்தனை டைம் பச்சை மிளகா வாங்கிட்டு வந்து தீர்ந்து தீர்ந்து போயிருதுன்னு பார்த்தா எழுபது கிராம் தான் போடுறாங்க. சரி நூறு கிராம் போடுங்கன்னா நூற்றி நூறு கிராம் வந்து முப்பது ரூபா.
ம்
நூற்றி இருபது கிராம் இருந்துச்சு, முப்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு சமைக்கிற வழி பார்ப்போம். இந்த பாருங்க குட்டி மயிலி ஆச்சு அழகு. இன்ன வரைக்கும் எப்படி போயிட்டு இருந்தீங்க? ஆ ஆன்னு கத்திட்டு. வெங்காயம் தட்டி விடணுமா? வெங்காயம் தட்டி விடணுமா? சிங் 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 சிங். வெங்காயத்தை தட்டி விடக்கூடாது, இதை வச்சு சமைக்கணும் சாமி, வேண்டாம் சரியா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரும்பு வடச்சட்டி நாங்கள் வந்து வாங்கினோம் கறி வறுக்கலான்ட்டு. இது மாதிரி நான் கண்டுக்காமையே விட்டதுனால இந்த துரு பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நான் கழுவிக்கிறேன். இது எப்படி சரி பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள்.
ஆமா ஆமா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பழைய சோறு ஒரு குண்டான் இருக்குது. அதுக்கு வந்து சயின்டிஸ்ட்க்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் மிளகா அரிஞ்சு வச்சுக்கிற வணக்கி சாப்பிட்றதுக்கு. குடல் கறிக்கு வந்து பார்த்திங்கன்னா வெறும் பச்சை மிளகா, வெங்காயம், தேங்காய் கடைசியாக துருவி போடுறதுக்கு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கணும். குக்கரில் வெந்துட்டு இருக்குது. இது பாருங்க, இது வந்து நல்லா சுத்தமாக கழுவி எண்ணெய் போட்டு பூசி எடுத்துருக்கிறேன். மறுபடியும் இன்னொரு கழுவிட்டு இதுலேயே சமைக்கலான்ட்டு.
ஓ
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம பழைய சோத்துக்கு சைண்டிஸு. உண்மையிலே சொன்னால் இந்த பெரிய வெங்காயத்தை வந்து இப்படி நல்லா வணக்கி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. வெங்காயத்துலேயே
ஆமா, அன்னைக்கு மிளகாயே போடாம மணக்கணும்.
சின்ன வெங்காயம் கூட அவ்வளோக்கு டேஸ்ட் இல்லைங்க. வெறும் வெங்காயத்தை மட்டும் மிளகாய் இல்லாமல் நீங்கள் வணக்குனீங்கனாலுமே அவ்வளோ அருமையாக இருக்குது டேஸ்ட்டு.
ம்.
நல்லா கண்ணாடி பதமாட்ட வணக்கி சாப்பிட்டா சூப்பராக இருக்குது.
லைட்டா மேல உப்பு தூவலாமா?
ம் லைட்டாக பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு உப்பு. பாருங்க, வந்து இஞ்சி பூண்டு ரெடி பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறக்கு வந்தா இவர் வந்து உட்காந்துட்டாரு.
ஆமா, கூடவே அவரும் ஹெல்ப் பண்றதுக்கு வந்தாரு.
அதான் அப்படி வணக்கி விட்டு அப்படி சிம்லேயே வச்சிட்டிங்கன்னா அப்படியே அதுவே வணங்கி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா அதுவே வணங்கிருக்கு. பாருங்க இப்போவே இப்படி ஆயிடுச்சுண்டு. இது கூட ஒரு துளி இஞ்சி முதல்ல எண்ணெயில் போட்டு தயிர் ஊற்றி சாப்பாடு போட்டிங்கன்னா தயிர் சாப்பாடு, அவ்வளோதான், சிம்பிளாக. இந்த சரி சோறு குடிக்கலான்ட்டு வந்தாலும் எப்படி கத்திட்டு வர்றது பாருங்க. அச்சோ நான் உட்காந்துக்கிறேன். சரிம்மா, நின்றுட்டு கூடாது நான். ம்
தக்காளி கூடையில கவுத்துட்டு போட்டு வந்துட்டு ஆ, ம்.
பாருங்க எப்படி இது பண்ணி வச்சுக்கிறாங்க. ம் சரி, பழைய சோறை ஊத்து, பழைய சோறை ஊத்து.
சேட்டாக பண்ணிருக்கோம். ஆமா.
செல்லக்கிட்டி அப்பான்னு கூப்பிடு, அப்பா கூப்பிடு. இன்ன வரைக்கும் அப்பான்ட்டு அப்பா கூப்பிடு, அப்பா. ஆச்சா தங்க குட்டி அம்மான்னு கூப்பிடு, அம்மா அம்மான்னு கூப்பிடு, தங்கக்குட்டி. போய் டம்ளர் எடுத்து வேற போறோம் பாருங்க. அச்சோ.
ஆ உருட்டிட்டு வேடு. ஆ ஆ அப்படியே உட்காந்துக்கோ, சமணங்கால் போட்டு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, ஒரு வழியாக இரும்பு வடச்சட்டி சுத்தம் பண்ணி குடல் கறி வேக வச்சாச்சு. நீ சாப்பாடு வச்சா போதும். தயிர் வந்து இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வச்ச ரசம் இங்கே ரசம் முடிஞ்சுதா? ரசம் கொஞ்சோண்டு இருக்குது. ம் ஏ
இரும்பு.
தம்பி தூங்கிட்டாங்க.
ம்.
ஓகே, ஒரு முக்கியமான வீடியோ ஷூட் பண்ணுறேன். இன்னைக்கு வரும் இல்லை நாளைக்கு வரும்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் காயத்ரி ரெடி ஆகிருக்கிறான்.
ஆமாங்க.
ஆ அது எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பயன்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக அதை வந்து மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள்.
வீடியோ பாருங்க. ஆமாங்க.
கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறேன் நான்.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் தான் சாப்பாடு. நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ம் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு விளாக் எடுத்துருக்கிறேன்.
ம், ஆமா.
லைக் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.